நம்முடைய அக்கா ஜோதிமணி அவர்கள் அஞ்சு லட்சம் அஞ்சு லட்சம் மறக்க மாட்டேன், மறக்கவே மாட்டேன். இந்த பிரச்சாரத்தை மக்கள் கிட்ட ஒவ்வொரு வாக்காளரா பார்த்து, ஒவ்வொரு குடும்பமா பார்த்து, ஒவ்வொரு வீடா போய் இந்த பிரச்சாரத்தை நீங்க சொல்லணும். ஏன் நீங்க பொறுப்பெடுத்துக்கணும். இந்த வீட்டுக்கு நான் பொறுப்பு, இந்த அஞ்சு ஓட்டுக்கு நான் பொறுப்பு, இந்த பத்து வீட்டுக்கு நான் பொறுப்பு, இந்த தெருவுக்கு நான் பொறுப்புன்னு அந்த பொறுப்பு எடுத்துக்கிட்டு நீங்க ஏன் நீங்க கை சின்னத்துல நம்முடைய அக்காவுக்கு ஜோதிமணி அவர்களுக்கு வாக்களிக்கணும், ஏன் ஒன்றிய அரசை ஓட ஓட விரட்டி அடிக்கணும் அப்படின்ற அந்த பிரச்சாரத்தை நீங்க செஞ்சீங்கன்னா நிச்சயம் நீங்க யாரை நினைக்கிறீங்களோ அவர் தான் அடுத்த பிரதமர். உங்களை எல்லாம் அன்போடு கேட்டுக்கொள் கேட்டுக்கொள்கின்றேன், பண்போடு கேட்டுக்கொள்கிறேன், பாசத்தோடு கேட்கிறேன், உரிமையோடு கேட்கிறேன், உங்கள் வீட்டு பிள்ளையாக இருந்து கேட்கிறேன். இன்னும் பெருமையா சொல்லணும்னா தலைவருடைய மகனாக இருந்து கேட்கிறேன். இன்னும் பெருமையா பூரிப்பா சொல்லணும்னா முத்தமிழ் டாக்டர் கலைஞருடைய பேரனாக இருந்து கேட்டுக்கொள்கிறேன். ஆதரித்து கை சின்னம், கை சின்னம், கை சின்னம் அக்கா ஜோதிமணி அவர்களை ஐந்து லட்சம் வாக்கு வித்தியாசத்துல வெற்றி பெற வச்சு நாடாளுமன்றத்துக்கு அனுப்புங்க. உங்களுடைய குரலாக அவர் நாடாளுமன்றத்தை ஒலிப்பார் என்று கூறிக்கொண்டு உங்களுடைய அன்புக்கும் வரவேற்புக்கும் நன்றி சொல்லி.